ஏப்ரல் மாதம் இருபதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன். இதோ ஆண்டவருடைய மக்கள் அனைவரின் முன்னிலையில் அவருக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். திருப்பாடல் நூற்றி பதினாறு பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, இம்மானுவேலா, எங்களோடு தங்குகிறவரே, எங்களோடு வசிக்கின்றவரே, எங்களோடு உடன் பயணிக்கின்றவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் அப்பா நாங்கள் என்ன கைமாறு செய்வோம்? நன்றியோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நன்றி பொருத்தனைகளை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக, எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் விபத்துக்கள் இருந்தும் எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக, உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததுக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர் என்று சொல்லி துதிபாடி விண்ணக கூட்டத்தினரோடு, தாய் கன்னிமரியாளோடு, எல்லா வானதுதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, எங்களை நேசிக்கிறவர் ஒருவரும் இல்லை, உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காதவர் வேறு ஒருவரும் இல்லை, எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த தெய்வம் வேறு ஒருவரும் இல்லை, எங்களுக்காக உயிர்த்தெழுந்து எங்களோடு வாழ்கின்ற தெய்வம், எங்களோடு இரண்டர கலக்கிற தெய்வம், எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம், எங்களை மறுதளிக்காத தெய்வம், எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் மனிதர் கைக்கும் சாத்தானுடைய கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் மார்போடு சேர்த்து அணைக்கிற தெய்வம், எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், செய்து முடிக்கிற தெய்வம், எங்களுக்காக போராடுகிற தெய்வம், வழக்காடுகிற தெய்வம், வாதாடுகிற தெய்வம் அப்பா நீர் ஒருவர் மாத்திரமே ஐயா. உம்மை போல ஒரு தகப்பன் இல்லை, உம்மை போல ஒரு தாய் இல்லை, உம்மை போல ஒரு உறவு இல்லை, உம்மை போல உண்மையாய் எங்களை நேசிக்கிற ஒரு மனிதர் இல்லை, ஒரு கடவுள் இல்லை. நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர் என்றும், நீர் ஒருவரே எங்கள் கடவுள் என்றும், நீர் ஒருவரே எங்கள் அடைக்கல பாறை என்றும் அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்மை நம்பின ஒரு மகனையும் மகளையும் நீர் ஒரு நாளும் புறக்கணிப்பதில்லை. உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களை அவமானத்திற்கு உள்ளாதவராய், எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறவராய், எங்களை பராமரிக்கிறவராய், எங்களை வெட்கத்திற்கு உள்ளாக்காதவராய், எங்களை தலை நிமிர பண்ணுகிற தெய்வமாய் இருக்கிறவர் நீர் மாத்திரமே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு அப்பா உம்மை நாங்கள் அன்பு செய்கிறோம், உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம், மீட்பு தருகிற நாமம், விடுதலை தருகிற நாமம், சுகம் தருகிற நாமம், சமாதானத்தை தருகிற நாமம், எங்களுக்காக என்னாலும் எங்களோடு இருந்து எங்களுக்காக போராடுகிற நாமம் நீர் ஒருவரே ஐயா. இயேசு என்ற நாமம் ஒருவரே. நன்றியோடுமை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நாங்கள் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும், எவ்வளவுதான் உம்முடைய அன்பை விட்டு விலகி சென்றாலும் நீர் எங்களோடு கூட எங்களை விட்டு கொடுக்காத தெய்வமாயிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நாங்கள் மன்றாடிய நாளில் எங்களுக்கு செவி சாய்க்கின்றீர். சாவின் கயிறுகள் எங்களை பிணித்து கொண்ட பொழுது, பாதாளத்தின் துன்பங்கள் எங்களை பற்றி கொண்ட பொழுது, துன்பமும் துயரமும் எங்களை ஆட்கொண்ட பொழுது, அப்பா நீர் எங்களோடு கூட எங்கள் நீதியின் வலதுகரத்தினால் எங்களை பற்றி பிடித்து எங்களை தாங்கி நீர் எங்களை தப்புவித்தீர். எங்களை நம்பிக்கையாயிருந்தீர், எங்கள் அடைக்கல பாறையாயிருந்தீர். நன்றி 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 என்று சொல்லி நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு பேசுகிறீர். உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு நீர் உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆமையா, வார்த்தையாம் நீர் கடவுளோடு இருந்தீர், கடவுளாயிருந்தீர் என்று சொல்லி யோவான் ஒன்று ஒன்று நாங்கள் வாசிக்கின்றோம். அப்படிப்பட்டவர் மனிதர்களைப் போன்று பொய் பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனெனில் நீர் உண்மையாயிருக்கின்றீர், நீர் வாழ்வாயிருக்கின்றீர், நீர் வழியாயிருக்கின்றீர், நீர் சத்தியமாயிருக்கின்றீர். நீர் நிலை வாழ்வளிக்கும் உணவை பற்றி பேசும் பொழுது உம்முடைய சீடர்களில் ஒரு சிலர் இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம் என்று சொல்லி உம்மை விட்டு பிரிந்து செல்கிறதை பார்க்கிறோம். இதோ நீர் பன்னிரு சீடரிடம் நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்கின்ற பொழுதுதான் பேதுரு ஐயா, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்று சொல்லி கூறுகிறார். ஆமாண்டவரே, பேதுரு ஐயா உம்மோடு உடன் இருந்தவர். அதனால் இதோ நீர் பேசிய வார்த்தைகளையும் நீர் செய்த வல்ல செயல்களையும் நன்றாக அறிந்திருந்தார். அப்படிப்பட்டவர் உம்மிடம் கூறிய வார்த்தைகளை நாங்கள் கவனிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் நிலை வாழ்வு அளிக்கக்கூடியவை என்பதை நன்கு உணர்ந்த பேதுரு இதோ அதே வார்த்தைகளை கொண்டு முடக்குவாதம் முற்றிருந்த ஐனேயாவை நலமாக்குகிறதை என்று முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். தபித்தாவை உயிர்ப்பெழச் செய்கிறதை பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இதோ நீர் உம்முடைய வார்த்தைகளால் எங்களுக்கு வாழ்வளிக்கிறீர் என்றால் இதோ நாங்கள் உமக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நன்றியுள்ள உணர்வோடு நாங்கள் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர். அப்பா, வாழ்வளிக்கும் வார்த்தையை இதோ உம்மிடம் தானே நிலை வாழ்வு தரும் வார்த்தைகள் உண்டு என்று இதோ அப்பா பேதுரு ஐயா அறிக்கையிட்டது போல நாங்களும் அறிக்கையிட்டு இந்த வார்த்தையை பற்றி கொண்டு எங்களுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு நாங்களும் உம்முடைய சுகத்தையும் பலனையும் பெற்றுக்கொள்ள நன்றியோடு நாங்கள் வாழ, நன்றி நிறைந்த மகனாக மகளாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கிறது என்ற உம்முடைய வார்த்தையின்படி அப்பா உம்முடைய வார்த்தையில நாங்கள் புத்துயிர் பெற்றவர்களாக, உம்முடைய திருச்சட்டத்துல நாங்கள் நிறைவை பெற்றவர்களாக, உம்முடைய வார்த்தையை எங்களுடைய இருதயத்தில் இருத்தி, எங்களுடைய மனதில் எங்களுடைய சிந்தையில் இருத்தி அப்பா எங்களுடைய பரிசுத்தமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ உம்முடைய வல்லமை பெற்ற மகனாக மகளாக எழுந்து பிரகாசிக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இதோ வாழ்வளிக்கின்ற வார்த்தையை வாசிப்பதோடு மட்டும் நின்று விடாமல் அதை நாங்கள் வாழ்வாக்கவும் கூட எங்களுக்கு சொல்லித் தருவீராக.
இதோ உம்முடைய வார்த்தையினால அழியா வித்தாகிய உம்முடைய வார்த்தையினால நாங்கள் புதுப்படைப்பாக இருக்கிறோம் என்று சொல்லி அப்பா ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனத்தை நாங்கள் வாசிக்கிறது போல இந்த வார்த்தையினால நாங்கள் தூய்மையாக்கப்பட்டிருக்கிறோம், இந்த வார்த்தையினால் நாங்கள் நிறைவை பெற்றுக் கொள்கிறோம், இந்த வார்த்தையினால் நாங்கள் புதுப்படைப்பாய் மாற்றப்படுகிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக வார்த்தையாகிய நீர் எங்களுடைய வாழ்க்கையில வரும் பொழுது, வார்த்தை வார்த்தையாகிய நீர் எங்களுடைய இருதயத்துல நாங்கள் சுமக்கும் பொழுது, எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நாங்கள் உம்மை சுமக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கை மாறும், எங்களுடைய துன்பங்கள் சந்தோஷமாய் மாறும், இயலாத காரியங்கள் முடியும், எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டிருந்தாலும் உம்முடைய நாமத்தினால் உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும் என்று விசுவசித்து உம்முடைய சன்னிதானத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்மை பற்றி அறிவினாலே எங்களுடைய இருதயத்தை நிரப்புவீராக. உம்மை அறிகிற அறிவினால நாங்கள் நிரப்பப்பட்டவர்களாய் வாழ்ந்து எப்பொழுதும் சாட்சியுகந்த பிள்ளைகளாக உமக்காக எழுந்து பிரகாசிக்கிற ஜனமாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இருதயத்தின் வாஞ்சைகள், எண்ணத்து ஏக்கங்கள், நிறைவேறப்படாத ஆசைகள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பாடுகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபத்தை பாரும், ஜெபத்தை கேளும், கண்ணீரை துடையும், களிப்பாய் மாற்றும். இருதயத்தில் இருக்கிற துக்கத்தின் ஆவிகள், வேதனையின் ஆவிகள், வியாதியை கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசுகள், குடும்பத்தினுடைய சமாதானத்தை குலைக்கிற இருதயத்தில் அப்பா ஆழ் மனதுல அப்பா பயன் மறைந்து கிடக்கிற பயங்கள், கவலைகள், கலக்கங்கள், கண்ணீரின் ஆவிகள் எல்லாவற்றையும் நீர் வேரோடு பிடுங்கி எறிந்து தெய்வீக அன்பினாலும் சமாதானத்தினாலும் பிரசன்னத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் நிறைவினாலும் நீ நிரப்புவீராக. உலகம் தர முடியாத அமைதி நான் உனக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறவரே, இந்த ஜெபத்தில் எத்தனையோ பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் பாரத்தோடு வேதனையோடு வருகிறார்கள் ஐயா. குடும்ப கஷ்டங்களை குறித்து, வியாதிகளை குறித்து, அப்பா வேலை வாய்ப்பு இல்லையே, குடும்பத்துல சமாதானம் இல்லையே, ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில பொருளாதாரத்தில் போராடி கொண்டிருக்கிறோமே, இதோ தேவைகளை சந்திக்க, பிள்ளைகளின் தேவைகளை சந்திக்க முடியவில்லையே, பிள்ளைகளுக்கு ஏற்ற படிப்பை கொடுக்க முடியவில்லையே, பிள்ளைகளுக்கு ஏற்ற எதிர்காலத்தை கொடுக்க முடியவில்லை என்று சொல்லி பாரத்தோடு கண்ணீரோடு எத்தனையோ பிள்ளைகளும் இந்த ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, ஒவ்வொருடைய ஜெபத்திற்கும் பதில் கொடுப்பீராக. உடைய பரலோகம் திறக்கப்படுவதாக. ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஈசாக்கின் ஆசீர்வாதம், யாக்கோபின் ஆசீர்வாதம் உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா நீரே நீரே உம்முடைய வானத்தின் பலகணிகளை திறந்து பரலோக ஆசீர்வாதத்தினாலும் பூலோக ஆசீர்வாதத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை நீர் நிரப்புவீராக. அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. உடைய ரத்தத்தினாலும் உம்முடைய வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டையின் வல்லமையினாலும் அப்பா குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற பொல்லாத பிசாசுடைய சதித்திட்டங்கள், மந்திரங்கள், தந்திரங்கள், சூழ்ச்சிகளை அப்பா நித்திய நரகத்துக்கு தள்ளி உம்முடைய நாமத்தினால பிள்ளைகள் ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்களாக, விடுதலை பெற்றுக் கொள்வார்களாக, சுகத்தை பெற்றுக் கொள்வார்களாக, சமாதானத்தை பெற்றுக் கொள்வார்களாக.
அப்படியாக உம்முடைய சன்னிதானத்துல வருகிற யாவரையும் அப்பா உலகம் தர முடியாத சமாதானத்தினாலே நிரப்புவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகளோடு, எப்பக்கமும் இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடு அப்பா உம்முடைய சன்னிதானத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில உடனிருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா நீர் தாமே தைரியத்தை கொடுத்து, ஆற்றலை கொடுத்து, வல்லமை கொடுத்து வாழ்க்கையின் போராட்டங்களை சந்திக்க தேவையான பரலோக ஆற்றலால் நிரப்புவீராக. ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியால எல்லாம் கூடும் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய ஆவியானவர் பிள்ளைகளை அப்பா பலப்படுத்துவாராக, திடப்படுத்துவாராக. எல்லா சூழ்நிலைகளும் உம்மை மட்டுமே இறுக பற்றி பிடித்து கொள்ளக்கூட ஞானம் நிறைந்த இருதயத்தை, விவேகம் நிறைந்த இருதயத்தை, ஆற்றலும் வல்லமையும் நிறைந்த இருதயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ தருவீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில உடனிருப்பீராக. அப்பா படுத்தால் உறக்கம் வரவில்லை, அடுத்த நாளை குறித்துதான் இருக்கிற கவலை, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்தா இருக்கிற கவலை, கடன் பாரங்களை குறித்தா இருக்கிற கவலையோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகளுக்கு உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை தாங்கப்பா. என் ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். எபினேசர் இதுவரை உதவினவர் இனியும் உதவுவார் என்று சொல்லி உமையே நம்பி ஏதோ வியாதிகளோடு மனக்கலக்கங்களோடு வலிகளோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் யெகோவா ரஃபா சுகம் தரும் தெய்வம் என்னை சுகப்படுத்துவார் என்ற விசுவாசத்தோடு இந்த இரவு வேளையில உங்க மடியில நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.